Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய பேர் வெண்ணிலா. வெண்ணிலாவுடைய புத்தக பையில் ஒரு ஆணுறை இருந்தது. அதை எடுத்து பார்த்த பிறகு பகீர் என்ற ஆன நம்ம ஜானகிக்கு அவங்க ஒரு செகண்டில் தலைச்சுற்றல் வந்துருச்சு. மற்றபடி இவங்களுக்கு நெஞ்சு வலியே வர மாரி நெஞ்சு அடைக்கிற மாரி ஆயிருச்சு. ஒரு கட்டத்தில் நிற்க முடியாமல் கண் இருண்டு போய் கீழே விழ போன நம்ம ஜானகி பக்கத்தில் இருந்த மேசை மேலே கை வச்சு பிடிச்சி தடுமாறி நின்னாங்க. அப்பதான் அங்கே ஒரு தண்ணீர் குடுவை கண்ணாடி கிளாஸில் தண்ணீர் இருந்துச்சு. அது தடுமாறி கீழே விழுந்து உடஞ்சுது. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியோட கணவர் சங்கர் என்ன இந்த சத்தம் கேட்குதுன்னு சொல்லி ரூம்லேருந்து வெளியே வந்து பார்க்குறாரு. அப்பதான் ஜானகி அழுது கொண்டு சேரின் ஓரமாக உக்காந்தி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சங்கர், என்ன ஜானகி ஆச்சு, எதனால் அழுகிற அப்படின்னு கேட்டாங்க. உடனே உங்கள் பொண்ணு நீங்கள் வளர்த்து வச்சிருக்க லட்சணத்தை பாருங்க, இவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சங்கர், என்ன ஆச்சு, எதனால் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற, அவ தான் டியூஷன் போயிருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம ஜானகி, உங்கள் பொண்ணு தான், உங்கள் பொண்ணோட லட்சணத்தை பாருங்க, இவ பேக்கில் எப்படி இந்த ஆணுறை வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி கேட்பாங்க. உடனே இது எப்படி அவ பேக்கில் வரும், யாராச்சும் வச்சிருப்பாங்க, இல்லாட்டி தெரியாதனமா யாராச்சும் வச்சு இவன் மேலே பழிய போடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க, அதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, அப்போ வெண்ணிலா எதுக்கு அவங்களுடைய சாவகாசம் வச்சிருக்கிறா, அவங்களுடைய பேசாம கட் பண்ணி விட்டுடலாம்ல அப்படின்னு ஜானகி சொல்லுவாங்க. உடனே சங்கர், அவ வரட்டும் நம்ம கேட்டுக்கலாம், நீ கொஞ்சம் கத்தாம டென்ஷன் ஆக வேண்டாம், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்னால் எப்படி டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும், இப்போ கூட டியூஷன் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கிட்டாச்சும் ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பா, மற்ற பையனோட ஊதாரித்தனமாக போகிறதுக்கு தான் என்னுடைய பிள்ளைய நான் வளர்த்து வச்சுருக்கேனா, என்னதான் அவளை நம்ம கண்டிஷனாக வளர்த்தாலும் கூட அவ அவளோட புத்தியை போட்டு காட்டுறா, அவள் வரட்டும், முதல்ல அவளுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஜானகி சொல்லுவாங்க. உடனே சங்கரும் அவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ண பிறகு ஒன்று அவ இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும், இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தர் தான் உயிரோட இருக்கணும், அவளை நான் சாகடிக்க போகிறேன் அப்படின்னு ஜானகி ரொம்ப டென்ஷனில் ஆக்ரோஷமாக கத்துவாங்க. அவள் வந்த பிறகு பாருங்க நான் எவ்வளோ பத்திரகாலியாக ஆகிறேன்னு அப்படின்னு சொல்லி ரொம்பவே தடுமாறி பேச ஆரம்பித்தாங்க. உடனே நம்ம சங்கர், நீ கொஞ்சம் செவ்வுன்னு கம்முன்னு இரு, ஏன்னா அவள் எதுக்கும் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, நீ உடனே டென்ஷன் ஆகி உன்னுடைய உடம்பை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இவ்வளோ கூலாக இருக்கிறீங்க, எனக்கு தன்னுடைய பொண்ணு எங்கே வேற வழியில் தடுமாடி போயிடுவாளோ என்னமோன்னு ஒரே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. ஜானகி, நான் சொல்கிறேன்ல, நம்ம பொண்ணு அப்படி போக மாட்டா, அப்படி இருந்தாலும் இது அவள் பேக்கில் இருந்தது உண்மைதானான்னு அவள்கிட்ட கேட்டு விசாரிச்சிருவோம். விசாரித்த பிறகு இதை பற்றின உண்மைகளையும் அவள்கிட்ட நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். அவளுக்கும் இப்போ 15 வயசு ஆச்சு இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் நம்ம ஜானகியும் சங்கருடைய ஒரே பொண்ணு தான் வெண்ணிலா. அவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில், பிரபலமான ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு தற்செயலாக தான் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஜானகியும் பார்த்தீங்கன்னா அவள் வந்த பிறகு அவளை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. ஏன்னா அவள் வந்து இப்படியாப்பட்ட காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கா, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லி கதறி அழுவாங்க. உடனே நம்ம சங்கர் பார்த்தீங்கன்னா, நீ முதல்ல அவள் வந்த பிறகு எதையும் காட்டிக்காத, நானே எல்லாத்தையும் பார்த்து கேட்டு விசாரிச்சுக்கிறேன், நீ அதனால் டென்ஷன் ஆகாத. ஃபஸ்ட்டு அவள் வந்த பிறகு இங்கே நடந்ததெல்லாம் அவள்கிட்ட சொல்ல வேண்டாம், முதல்ல அதை என் கையில் கொடுன்னு சொல்லி அதை வாங்கி சங்கரும் வச்சிருவாரு. வச்ச பிறகு ஃபஸ்ட்டு நீ போ, ஃபஸ்ட்டு உன்னுடைய ரூமில் போய் நீ தூங்கு, அவள் வந்தால் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம சங்கர் சொல்லுவார். உடனே அவங்களும் பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இது தெரிஞ்சும் தெரியாத மாரி இருக்க முடியும், அப்படி இருக்கிறப்ப அவளை பார்த்தா நான் அவளை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுங்க, நீங்கள் கொஞ்சம் கூட என்னை தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சங்கர், நான் சொல்கிறேன்ல, இதுக்கு மேலே ஏதாச்சும் பேசுன நான் ஓங்கி பலாருன்னு ஒரு அறை விட்டுருவேன், கம்முன்னு போய் ரூமில் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியும் கொஞ்சம் அமைதியாக போய் ரூமில் படுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய பொண்ணுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவள் வந்த பிறகு இந்த விஷயத்தை பற்றி அவள்கிட்ட கேட்கணும், மற்றபடி இந்த வயசுலலாம் இதை பற்றின விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்லி புரியவும் வைக்கணும். அப்போ தான் தன்னுடைய மனைவி கிட்ட இதெல்லாம் பற்றி சொல்ல சொன்னேன், ஆனால் அவள் எதுலேயும் இந்த சின்ன வயசுல எதுக்குங்க இதெல்லாம் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி, ஒன்று ஸ்கூல்லையாச்சும் இதை பற்றி சொல்லி கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பிடி பீரியட்லலாம் இந்த மீட்டிங் மாரி வச்சு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க அதுக்கு மேலே கூச்சப்படுறாங்க. இதெல்லாம் கூச்சப்பட்டா பிள்ளைகளுக்கு இந்த வயசுல இதை புரிய வச்சு தானே ஆகணும். அப்போதான் இந்த நிலைமையிலேருந்து அவங்க தடுமாறி விழுந்தா கூட எழுந்து வர முடியும் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிட்டு இருப்பாரு. எப்படியாச்சும் இந்த விஷயத்த தன்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லி புரிய வச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்கிறாரு. அப்பதான் வெண்ணிலாவும் டியூஷன் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே அப்பா என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இல்லைம்மா இப்போ தான் கோதுமை மாவு கரைச்சி வச்சிருக்கிறேன், தோசை ஊற்றலாம், நீ கொஞ்சம் சட்னி மட்டும் அரைச்சிடுறியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம வெண்ணிலாவும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சட்னி ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்காப்பா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம வெண்ணிலாவும் ஆமாப்பா நாளைக்கு இருக்குது, நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அம்மா எங்கப்பா அப்படின்னு கேட்பாங்க. அம்மா வந்து தலையை வலிக்குதுன்னு படுத்துருக்குறாப்பா, நான் ஒரு டேப்லெட்டு கொடுத்துருக்கேன், இப்போதைக்கு அவள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறா, நீ எதுவும் அவளை போய் டிஸ்டர்ப் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ சரிப்பா, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆனால் சங்கரால் எதுவுமே பேச தயாராகவும் இல்லை. அவர் என்னதான் பேசணும்னு முயற்சி எடுத்தாலும் அந்த இடத்துல அவரால் பேச முடியல. அப்பதான் தன்னுடைய பொண்ணு வெண்ணிலாட்ட நாளைக்கு வந்து மெரினாவுக்கு காலையில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. என்னப்பா திடீர்னு என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா ரொம்ப நாளாச்சு பார்த்து, நம்ம நாளைக்கு போய் அந்த சன்ரைஸை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஷேர்ப்பா, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்த நாள் காலையில் தன்னுடைய பொண்ணு வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு கடற்கரைக்கு போவாங்க. இந்த சென்னை மக்கள் ஏன் தான் மற்ற நேரத்துலலாம் வராங்களே, ஆனால் காலை டைமில் யாரும் வந்து இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நம்ம சங்கர் வந்து வெண்ணிலாட்ட பேசிகிட்டு இருப்பார். வெண்ணிலாவும் கொஞ்ச நேரம் ஆமாம்ப்பா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, காலையிலையும் இதை பார்க்குறதுக்கு அம்மா தான் வர முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா சங்கரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ தான் நான் வந்து உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்னா காலையிலே இங்கே வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வெண்ணிலாவும் என்னதுப்பா சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம சங்கர் இது என்னன்னு உனக்கு தெரியுதாமா, இது வந்து உன்னுடைய பேக்கில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பதட்டம் அடைஞ்ச வெண்ணிலா ஆமாப்பா இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு சாலினி வச்சுருந்தா, அதை வந்து என்கிட்ட காட்டி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா, அது காட்டியும் எங்கள் மிஸ்ஸு வரவும் என்னுடைய பேக்கில் அதை போட்டுட்டாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஆ அப்படியாம்மா, இதெல்லாம் எதுக்குமா உங்கள் ஸ்கூலில் அப்படின்னு கேட்குறப்ப இல்லைப்பா அவள் தான் ஒரு மாதிரி, மற்றபடி நான் எதுவும் அவள்கிட்ட பேச மாட்டேன், மிஸ்ஸு வரவும் என் பேக்கில் போட்டா, அவளும் எடுக்க மறந்துட்டா, நானும் அவள்கிட்ட கொடுக்கலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பாரு. உடனே இதை பற்றி என்னப்பா இருக்குது, இதெல்லாம் பற்றி எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி இழுத்தாங்க. உடனே நம்ம சங்கர் வந்து நீ சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரியுது. ஆனால் எப்படி இவள்கிட்ட பேசி எல்லா விஷயத்தையும் வாங்குறதுன்னு ரொம்ப தயக்கத்திலேயே சங்கர் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. உடனே நம்ம வெண்ணிலாவும் முகம் குனிஞ்சு அவங்க எதுவுமே பேசாமல் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சங்கர் வந்து, சரிம்மா இது எப்படி, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறப்ப, அப்பா இந்த வயசில் இதை பற்றி எப்படிப்பா தெரியாமல் இருக்கும், தெரியும், இருந்தாலும் இதை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து எனக்கு ஒரு பையன் கொடுத்தான்ப்பா, இப்போதைக்கு பதட்டத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு கொடுத்தான்னு உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுமா நீ பொய் சொல்லுவேன்னு, அதனால தான் உன்கிட்ட நான் எப்படியாச்சும் பேசி இந்த விஷயத்தை வாங்கணும்னு தான் இதை கேட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆமாம்ப்பா, என்ன ஒரு பையன் லவ் பண்ணுறேன்னு சொன்னான், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நான் நேசிக்கிறேன், எனக்கு இந்த இதை நீனே வச்சிரு, உனக்கு எப்போ விருப்பமோ அப்போ வந்து உன்னோட பக்கத்தில் நெருங்கி வருவேன். அப்போ கூட அன்னைக்கு என்னிட்ட முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி வந்தான்ப்பா, நான் தான் ஒதுங்கி போயிட்டேன். அப்போ தான் அவன் உன்னுடைய கட்டாயத்தினால நான் இதை பண்ண மாட்டேன், உன்னுடைய விருப்பத்தாலேயே நான் இதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மட்டும் நான் உனக்கு வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இதையும் தன்னுடைய அப்பாட்ட வெண்ணிலா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா சொன்னதை அவங்க கேட்டுட்டு, அப்பா அவன் ரொம்ப நல்லவன்ப்பா, பார்க்க அழகா இருப்பான், மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தங்கமானவன், எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப கிளியராக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிம்மா அவன் நல்லவன்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. இதில் என்னப்பா இருக்குது, அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூரிட்டி மாரி இருப்பான், மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரிம்மா அவன்கிட்ட நீ பேசிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே பேசியிருக்கேன்ப்பா, ஆனால் ரொம்ப பேச மாட்டேன், நாளைக்கு கூட உன்னை நேரில் மீட் பண்ணணும்னு சொன்னான், அது கூட நாளைக்கு உங்கள்கிட்ட ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னேன்ல, அதை அவனை மீட் பண்ண போகிறது தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சங்கர், நான் சொல்கிறத நீ நம்புவியா? எல்லாமே உண்மையாக காதலிச்சாங்கன்னா ரொம்ப நாள் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, இல்லாட்டி அவங்களோட ஆசைகளை சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் பூர்த்தி பண்ணிக்கணும்னு நினப்பாங்க. அதான் இப்போ உனக்கு நடக்க போகுது, நீ வந்து அவன்கிட்ட அவன் உண்மையா பொய்யான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எப்படிப்பா உண்மை பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது, அவன் தான் ரொம்ப நல்லவன் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா, இதுக்கான உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும், நான் சொல்கிறத மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லுவார் சங்கர். உடனே நம்ம வெண்ணிலாவும் சொல்லுங்கப்பா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீ வந்து வழக்கம் போல் நாளைக்கு தனியாக போ, அப்போ வந்து இதுமாரி என்னுடைய அப்பா நீ கொடுத்ததை இந்த வீட்டில் பார்த்து ரொம்ப சண்டையாயிருச்சு, போக போகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லு. அவன் எப்படியும் நீ மிஸ் ஆகி போயிடக்கூடாதுன்னு அன்னைக்கே உன்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தானா அவன் இதுக்காக மட்டும்தான் உன்னிட்ட பேசுகிறான்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அவன் உன்னை உண்மையாகவே காதலிக்கிறான்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்களும் வெண்ணிலாவும், சரிப்பா இதை நான் அப்படியே செய்கிறேன், ஒரு வேளை என்கிட்ட அத்து மீறினா நான் நடக்கிற விஷயமே வேறப்பா, நான் வந்து உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி எதுவும் தப்பான முறையில் போயிட மாட்டேன்ப்பா, எல்லாமே உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் பண்ணுவேன். இருந்தாலும் இப்போ ஒரு ஸ்லிப் ஆகிட்டேன், அப்போ தான் நீங்கள் வந்து என்னை எப்படியோ கரம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த பையன் கூப்பிட்ட இடத்துக்கு அவங்க வீட்டுக்கே போவாங்க. போன பிறகு இதுமாரி உண்மை தெரிஞ்சிருச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில, கொஞ்ச நேரத்தில் ஏதாச்சும் தப்பாக நடக்கிற மாரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுமா, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொண்ணை அனுப்பி வச்சுட்டு ஃபோன் கால் பண்ணுவார். அந்த பொண்ணும் எடுக்கலை. ஒரு செகண்டில் இவருக்கும் பயமாயிருச்சு. உடனே நம்ம ஜானகியும், என்னங்க நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தைய அங்கே அனுப்பிச்சிட்டு நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் அவ்வளோதான், என்னை உயிரோட கூட பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம சங்கரும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை தேடிக்கிட்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு அந்த பையனோட வீடு. அப்போ பைக்கில் ரொம்ப ஸ்பீடாக போய் நிப்பாட்டுவாங்க. அப்போ தான் கதவை திறந்து வெண்ணிலா வருவாங்க வெளியே. வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வந்து கீறல்கள் இருக்கும். ஐயோ கடவுளே, நம்மளே தன்னுடைய பொண்ணை அழிச்சிட்டோமோ என்னமோ நினச்ச அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த பையனும் பக்கத்தில் வர சொல்லுவார் நம்ம சங்கர். வந்த பிறகு என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறப்பயே அவன் கன்னத்தில் 4 கைவிரல் அச்சு பட்டிருக்கும். அதை பார்த்துட்டு இவருக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். இல்லை அங்கிள் ஒன்றும் இல்லை, சும்மா தான், ஏதோ ஸ்பெஷல் கிளாஸுன்னா அதனால தான் எக்ஸாம் இருக்குது, படிக்கணும், நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம சங்கர், இப்போ விழுந்த அடி ஞாபகம் இருக்குல்ல, இப்படியே நேராக போனால் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கிட்ட லெஃப்ட் திரும்பினோம்னா அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் பேர் வந்து, அவங்க பேர் தேவி. அவங்கள்ட்ட அவங்க என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், வரியா நம்ம போய் விஷ் பண்ணிவிட்டு கிஃப்ட்டு கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அங்கிள் எனக்கு எக்ஸாமுக்கு நான் படிக்கணும், இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லி ஒரே பதட்டத்திலே நின்றுட்டு இருப்பான். அப்போ தான் உன்னுடைய அப்பா அம்மா எங்கே, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்னுடைய அப்பா அம்மா வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அங்கிள், இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுற, ஓங்கி ஒரு அறை விட்டேன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். உடனே இல்லை சார் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு அவரும் சொல்லுவான். அதுக்கப்புறம் நம்ம சங்கர் தன்னுடைய மகளை, பாத்தியா என்ன நடந்துச்சுன்னு, இதான் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவனும் பார்த்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படிம்பான். உடனே பார்த்தீங்கன்னா அவங்களும் என்கிட்ட மன்னிப்பு நீ கேட்க தேவையில்லை, நீனு வெண்ணிலாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பையனும் வெண்ணிலாட்ட மன்னிப்பு கேட்பான். உடனே உங்க அப்பா சொன்ன மாரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்களுடைய மனசில் இருந்த அழுக்குகளை தூக்கி எறிவாங்க. உடனே அப்பா தான் நம்மளுடைய ரோல் மாடல், அவர் தான் நம்மளை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினாரு, அவர் மட்டும் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆயிருக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பைக்கில் ஏறி உக்காந்து தன்னுடைய வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போய் அவங்க அப்பா எல்லா உண்மைகளையும் எடுத்து அந்த பொண்ணுக்கு சொல்லி புரியவும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா, அப்பா தாம்மா எனக்கு எல்லாமே, ஒரு செகண்டில் நான் தடுமாறி போனாலும் அவர் உன்னுடைய இடத்துல இருந்து என்னை நிரப்பிட்டாருமா, எது நல்லது எது கெட்டது, இந்த வயசில் என்ன நடக்கும், இந்த வயசில் இந்த தப்புக்கள் வந்தால் தான் நீ ஒரு பொண்ணு, அப்படி இல்லைன்னா இது வரலனா அது தப்பு தான், இந்த வயசில் இதெல்லாம் வர வேண்டிய வயசில் வந்து தான் ஆகும், அதெல்லாம் கடந்து போய் தன்னுடைய லட்சியத்தை தொட்டாதான் அது நம்மளுடைய வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இதுவும் இல்லைன்னா மற்றவங்களுடைய ஆசைகள்லாம் எப்படி தீரும், இதுவும் இருந்து தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷன்கள் உருவாக்க முடியும். இந்த ஜென்ரேஷன்களில் எவ்வளோ பேர் பிறந்திருக்காங்க தெரியுமா? இதுதான் நம்ம மனுஷங்களோட ஒரு விதமான வாழ்க்கை. இங்கிட்டு வந்து அவங்களுடைய இன்பங்கள் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். மற்றபடி இங்கிட்டு அவங்களுடைய லட்சியங்கள், கனவு பாதைகள் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே கடந்து ஒரு வெற்றி அடைவதுக்கு பேர் தான் அவங்களுடைய சிறந்த வாழ்க்கையை அமையும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.